வணக்கம். வெயில் காலம் அதிகமா ஆரம்பிச்சுட்ட இந்த நேரத்துல நிறைய பேரோட வீட்டுல குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ அம்மை போட ஆரம்பிச்சிரும். இந்த அம்மை ஒருத்தவங்களுக்கு வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னாவே நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஆத்தாவே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, ஆத்தா நம்ம வீட்டுல இருந்து வெளியில போற வரைக்கும் வீடு ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும், வெளியில இருந்து யாரும் அனாவசியமா வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காக வெளியில ஒரு கொத்து வேப்பிலைய சொருவி வைப்பாங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க வெளியில எந்த ஒரு தீட்டு காரியத்துக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாமா மச்சான் வீடெல்லாம் அம்மை இறங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் அம்மை வார்த்திருக்கோ அவங்களுக்கு வேப்பிலை, கொட்டமுத்து, மஞ்சள், கருவாட்டோட தலை இதையெல்லாம் வச்சு மிக்சியில போட்டு அரைக்காம அம்மியில வச்சு நல்லா நக நக நகன்னு நைஸா அரைச்சு அதை எடுத்துட்டு வந்து அம்மை வார்த்திருக்க இடத்துல அவங்களுக்கு தடவி விட்டோம் அப்படின்னா அந்த ஆத்தா குளிர்ந்து மனசு நிறைஞ்சு இறங்கி போயிடுவா, எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம இறங்கி போயிடுவா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஆத்தா தாலி மேல ஆசைப்பட்டு கூட ஒரு சிலர் உடம்புல வந்து இறங்குவா. அதனால மஞ்ச கயித்துல வெங்காயத்தை கோர்த்து அந்த குழந்தையோட கழுத்துலயோ யாருக்கு அம்மை வார்த்திருக்கோ அவங்களோட கழுத்துல போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன எல்லா விஷயமுமே நீங்க ஒரு பக்கம் மூட நம்பிக்கையா பார்த்தீங்க அப்படின்னா மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அதுல சயின்டிபிக்கா உண்மை இருக்குதுங்க. ஒவ்வொரு விஷயத்திலயுமே உண்மை இருக்குது. நம்ம வெளியில இருந்து யாரும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, வெளியில நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, அவங்க கூட நிறைய நோய் கிருமிகள், நிறைய ஃபங்கஸ் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் தேவையில்லாம யாரும் வீட்டுக்குள்ளார அம்மா வாத்திருக்கிறப்ப வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுல இருக்கிற யாரும் அதனாலதான் வெளியில போகக்கூடாது, வெளியில தீட்டு காரியங்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது எல்லாமே ஒரு சயின்டிபிக்கா ஒரு உண்மை. அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வெளியூர்ல இருந்து மாமா மச்சான் யாராவது பார்க்க வரணும் அப்படின்னாவே அவங்க வர்றதுனால அவங்க கூடயே ஆத்தா போயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த வெயில் காலத்துல மத்த ஊர்ல இருந்து அவங்க அவங்க ஊருக்கு டிராவல் பண்ணி வர்றக்குள்ள ஏகப்பட்ட வெயில் இருக்கும். இங்கிருந்து அவங்க போறப்ப அவங்களுக்கும் அந்த கிருமி, அந்த அம்மை அப்படிங்கிறது ஒரு வைரஸ், அந்த வைரஸ் வந்து அவங்களுக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கும் அந்த அம்மை வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் வெளியூர்ல இருந்து யாரும் குழந்தைய பார்க்கவோ இல்ல அந்த அம்மை வார்த்தை இருக்கிறவங்கள பாக்குறதுக்கோ வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா வேப்பிலை, மஞ்சள், கொட்டமுத்து. இந்த வேப்பிலையும் மஞ்சளும் ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினி. அதே மாதிரி இந்த கொட்டமுத்து நல்ல ஒரு குளிர்ச்சி. கொட்டமுத்து அப்படின்னா அது ஆமணக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த விதையை தான் கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி, அதையும் நாம வந்து அரைச்சிக்கணும். அதே மாதிரி கருவாட்டோடைய தலை இருக்கு பாத்தீங்களா, அது மிகச்சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி. சோ இதை எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அரைச்சி நம்ம தடவுறப்போ அந்த நம்மளுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வைரஸ், நம்மளுடைய அம்மை சீக்கிரமா இறங்கி போயிடும். குளிர்ச்சி அடைந்து நம்மளோட உடம்பு வந்து அந்த நோய் கிருமிகளை அழிச்சு நம்மளுடைய உடம்ப வந்து சீக்கிரமா கியூர் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இப்படி ஒரு விஷயத்த நமக்கு சொல்லி வச்சாங்க. அதே மாதிரி நம்ம வந்து தாலி கயிறு மாதிரி வந்து ஒரு கயித்தை வந்து கழுத்துல வெங்காயத்தை கோத்து போடணும் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த மஞ்சள் இருக்கு பாத்தீங்களா, இந்த கைத்தை மஞ்சள் கைத்தை வந்து நம்ம உடம்புல போடுறப்போ அதுவும் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, ஒரு கிருமி நாசினி. அதனால தான் நம்ம கழுத்துல அதுல அந்த அந்த வெங்காயத்தை வந்து கட்டி தொங்க விடுறப்போ வெங்காயம் ஒரு கூலிங்கான ஒரு பவர், ஒரு குளிர்ச்சியை நம்மளோட உடம்புக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே அதுக்காகத்தான் நம்ம இந்த வெயில் காலத்துல இது எல்லாமே நம்ம போடணும். இதுக்காக தான் ஆத்தா நமக்குள்ள வந்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு நல்ல கூலிங்கான ஐட்டம் தான் கொடுக்கணும். இளநீர் கொடுக்கணும், நொங்கு கொடுக்கணும், ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய பழங்கள் வந்து கொடுக்கணும். முக்கியமா மொந்த வாழைப்பழம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கூழ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஆத்தாவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாரியாத்தாவுக்கு பிடிக்குதோ இல்லைங்க இல்லையோ தெரியாதுங்க. ஆனா இந்த அம்மை வாத்திருக்கப்ப இதெல்லாம் கொடுக்கறப்ப நம்மளுடைய உடம்பு சீக்கிரமா கியூர் ஆயிடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் அம்மை அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு சயின்டிபிக்கான விஷயத்த இதுக்குள்ள புகுத்தி வச்சிருக்காங்க. சோ நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிவிட்டு போன எந்த ஒரு விஷயமுமே மூட நம்பிக்கை மட்டும் கிடையாதுங்க, அதுல அறிவியல் பூர்வமா ஒரு உண்மை இருக்குது. அதனால யா நிறைய பேருக்கு இந்த வெயில் காலத்துல அம்மா வார்க்க ஆரம்பிச்சிரும். அதனால பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஆரம்பத்திலேயே நீங்க இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இரு இது வந்து ஒரு வைரஸ், இதுக்கு வந்து ஒரு ஊசியோ ஒரு மாத்திரையோ போட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஊசி மாத்திரைகள்லாம் வந்தாலும் இயற்கையான முறையில நாம அந்த அம்மையை வந்து எப்படி போக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறைகளை தான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். நீங்க என்னதான் டாக்டர் கிட்ட போய் ஊசி போட்டாலும் இப்ப நான் சொன்ன இந்த வழிமுறைகளும் கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் இது நமக்கு நல்லது. இயற்கையோட சேர்ந்த ஒரு வாழ்க்கை என்னைக்குமே நம்மளுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையா இருக்கும். அதனால இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.